ஹலோ, வணக்கம். ආයුබෝවන්. என்ன விஷயம்னு சொன்னால், இப்போ வந்துட்டு யூரோப் கண்ட்ரியில் நிறைய வேக்கன்சி வந்துட்டு உங்களை ஃப்ரீயாக ஹையர் பண்ணியிருக்காங்க. ஃப்ரீயாக, டோட்டல் ஃப்ரீ உங்களுக்கு. சரியா? எல்லாமே ஃப்ரீ உங்களுக்கு. டிக்கெட்லேருந்து நீங்கள் இங்கே வர செலவு, இங்கே போக்குவரத்து செலவு, மெடிக்கல், டோட்டல் ஒக்கமாக ஃப்ரீ. சரியா? அதுவும் வந்துட்டு என்ன வேலைன்னு சொன்னால், ஜெர்மனி, இத்தாலி, ரோமானியா, ஃப்ரான்ஸ், அடுத்து வந்துட்டு சைப்ரஸ், இந்த நாடுகளில் வேலை வாய்ப்புக்கு ஃபார்மர், ஹெல்ப்பர், கட்டுமான தொழில், மறாது இப்போ நிறைய நிறைய வேகன்சி ஒவ்வொரு ஒரு ஃபீல்டுக்கு ஏற்ற மாதிரி வெயிட்டர், கெஷியர், அப்படி கேர்ள்ஸ், பாய்ஸ் எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. சரியா? ஃபுல்லாக ஃப்ரீ, எல்லாம் ஃப்ரீ. ஒரு செலவும் ஒரு கொஸ்ட்டும் இல்லை உங்களுக்கு. சரியா? அடுத்தது வந்துட்டு என்னென்னு சொன்னால், முக்கியமான விஷயம் வந்துட்டு ஜப்பான். ஜப்பான் நாடு என்ன சொன்னால், ஸ்ரீலங்காவிலேருந்து இளைஞர் யுவதிகளை எடுக்காங்க. அவங்களோட நாட்டு அந்த கட்டுமான பணி, அடுத்தது வந்துட்டு அந்த இன்ஜினியரிங் ஃபீல்டு, ஆட்டோமொபைல், அப்படி அந்த ஃபீல்டுகளுக்கு நிறைய நபர்களை ஹையர் பண்ணுறாங்க, எடுக்காங்க, ஃப்ரீயாக எடுக்காங்க. இது வந்துட்டு நிறைய இளைஞர்களுக்கு தெரியாது, இப்படி ஒன்று நடக்குது, இப்படி ஒன்று இருக்கு, என்ன என்ன நடந்து கொண்டு இருக்குன்னு சொல்லி. எல்லா பக்கமும் எல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. நாம் முயற்சி ஒன்று செஞ்சால் நாம் அழகாக வாழ்க்கையில் நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி போகலாம். இப்போ வந்துட்டு போலண்ட், ஜெர்மனி, இத்தாலி, ஃப்ரான்ஸ் அந்த நாடுகளுக்கு போகிறேன்னு சொன்னால் என்ன தொடர்பு கொள்ளுங்க. நான் எங்களோட ஏஜென்ட்ஸ் மூலமாக உங்களுக்கு ஃப்ரீ, அது வந்துட்டு ஃப்ரீ வேக்கன்சி. உண்மையை சொல்ல தானே வேணும். இப்போ அதில் ஃப்ரீ வேக்கன்சி உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணி உங்களுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று நாங்கள் தருவோம். அதை பற்றி நீங்கள் யோசிக்க தேவையில்லை. சரியா? அடுத்தது வந்துட்டு கேர்ள்ஸுக்கு வந்துட்டு இப்போ இப்படி தான் நிறைய கேர்ள்ஸுக்கு வந்துட்டு சரியான கஷ்டம், குடும்ப சூழ்நிலை எல்லாருக்கும் தான். நானும் கண்ணால் பார்த்த நிறைய இடத்துல அப்படி அதே போல் பிரச்சனை இருக்குதான். பாஸ்போர்ட் எடுக்கக்கூட காசு இல்லை, அப்படி ஒரு நிலைமையில் வெளியில் போகணும், பாஸ்போர்ட் எடுக்கக்கூட காசு இல்லை. அப்படியான ஆட்களுக்கு நாங்கள் பாஸ்போர்ட் எடுத்து கொடுத்து, அவங்க திங்குற சாப்பாடு, குடிக்கிற, அவங்க தங்குறதுக்கு இடம் எல்லாம் செஞ்சு கொடுத்து, மெடிக்கல் பீரோ எல்லாம் செஞ்சு கொடுத்து, அவங்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட் எல்லாமே எல்லாமே ஒன்றுமே கழிவு இல்லாமல் செஞ்சு கொடுத்து அவங்களுக்கு நாங்கள் காசும் கொடுக்கோம். சரியா? அப்படி ஆட்களுக்கு. அடுத்து வந்துட்டு முக்கியமாக வந்துட்டு கூடுதலாக வந்துட்டு டிரைவர் மாதிரி இருந்தால் கொஞ்சம் Gulf return, Gulf licence driver இருந்தால் கொஞ்சம் எமர்ஜென்சி எனக்கு சொல்லுங்கள் என்று சொன்னால், எப்படி மேக்ஸிமம் 3 லட்சம் 4 லட்சம் மேலே ஏர்ன் பண்ணுற மாதிரி வேலை இருக்குது கல்ஃப் லைசன் இருக்கிற ஆட்கள்கிட்ட. ஸ்ரீலங்கா ஃபஸ்ட் டைம் லைசனும் ஓகே, ஆனால் ஹவுஸ் டிரைவர் தான் எடுப்பாங்க.
அடுத்தது வந்துட்டு நிறைய வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்தது வந்துட்டு என்ன வேலை வேணுமோ உங்களுக்கு குறைஞ்ச செலவில் நீங்கள் போகலாம். மிச்ச கூட செலவு கொடுத்து நீங்கள் போக தேவையில்ல. இப்படி தான் இப்போ நான் இப்படி ஓப்பனாக இந்த இது வந்து பேசுகிறதால நிறைய பேர் நல்ல கோபமாக எப்போ என்ன ஒரு மட்டம் தட்டலாம்னு சொல்லி ஒரு நிலைமையில் இருப்பாங்க. சரியா? அது அந்த பாவமாக அவங்களுக்கு விளங்குதா? பொய் குற்றச்சாட்டை சொல்லி செய்வாங்க. என்ன சொன்னால் நான் வந்துட்டு கூடிய ஒரு லாபம் வச்சிடையும் இல்லை, கூடிய ஒரு இதுவும் இல்லை. ஏன்னா மக்கள் படுற கஷ்டம் இப்போதைக்கு தெரியும் தானே. அடுத்தது வந்துட்டு என்னென்னு சொன்னால் அந்த போயிட்டு வந்த கேர்ள்ஸ் அந்த சவுதிகளுக்கு போயிட்டு வந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்னு சொன்னால் அவங்களுக்கு எல்லா செலவையும் கழித்து அவங்களுக்கு மேலதிகமாக 4 லட்சம் ரூபா காசு அப்படியும் கொடுக்கப்படும். அப்படியெல்லாம் நிறைய நிறைய வேக்கன்சி இருக்குது, எல்லாருக்கும் வேக்கன்சி இருக்குது. அடுத்து வந்துட்டு முக்கியமாக குவைட்டுக்கு கார்பெண்டர் ஹெல்ப்பர், சும்மா அதுபோல் தீ கொடுத்துட்டு செஞ்சு நிற்கிறது தான், பெரிய வேலை இல்லை. சரியா? அந்த வேலைக்கு ஆட்கள் எடுக்காங்க. அதுக்கு வந்துட்டு 100 கேடி சம்பளம் வந்துட்டு பேசிக் வந்துட்டு 8 மணி நேரம் வேலை, ஓவர் டைம் கொடுப்பாங்க, சாப்பாடு ரூமில் ஃப்ரீ. குறைஞ்சது குவைட்டுக்கு போகிறது 3.5 லட்சம் தான் இதுக்கு செலவாகும். சரியா? 3.5 லட்சம். 3.5 லட்சத்துக்கு நீங்கள் எந்த நாட்டை எங்கேயுமே போகல. சரியா? 3.5 லட்சம் தான், 3.5 லட்சத்தையும் தாண்டாது. அதுக்குள்ளே உங்களை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் அனுப்புவாங்க அந்த நாட்டுக்குள்ளே, குவைட்டுக்கு இன்ஷா அல்லாஹ். சரியா? அடுத்தது வந்துட்டு நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்கு. எல்லோரும் வந்துட்டு பொய்யா ஃபெக்கா ஏமாறாமல் உண்மையாக வந்து நாங்கள் ஒரு குறிப்பிட்ட டேட் சொன்னோம்னு சொன்னால் அந்த டேட்டுக்குள்ளே வந்து ஒரு 2-3 நாள் தான் பிந்துமே தவிர உங்களுக்கு இடைப்படாது. இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அனுப்புவோம். சரியா? இதே இப்போ foring vacancy, இந்த யூரோப் வேக்கன்சி இப்போ நிறைய அவைலபிளாக இருக்குது. சரியா? நீங்கள் அப்படின்னு சொன்னால் குயிக்கான்னு சொல்லி என் நம்பரை நோட் பண்ணிக்கொள்ளுங்க, அதுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ சிங்கள சகோதரர்களாக இருக்காங்க, எனக்கு சிங்களம் தெரியா, நான் சொல்கிறதுக்குமே எனக்கு தெரியா. இப்போ தான் ஒரு சிங்கள புக் ஒன்று வாங்கிங்க, சிங்களம் பேசுவோம்னு சொல்லி. சரியா? இனித்தான் படித்து அந்த புக்கை ஈஸியாக. நம்மட கம வந்துட்டு மட்டக்களப்பு தானே, மட்டக்களப்பு வந்துட்டு எல்லாம் தமிழ் தான். நமக்கு அங்கெல்லாம் வந்துட்டு பெருசாக எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்றும் இல்லை. ஏ லெவல் முடிச்சுட்டு அப்படி அப்படி இருந்தது தான். இன்ஷா அல்லாஹ் அப்படின்னு சொன்னால் இந்த யூரோப்புக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணுறவங்க ஃப்ரீயாக போகலாம். என்ன கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு எந்த வித செலவும் இல்லாமல் உங்களுக்கு நீங்கள் ஃப்ரீயாக போகலாம். இந்த நம்பரை சொல்ல நோட் பண்ணிக்கொள்ளுங்க. 0756182432, 075 61 82 432. இதான் என்ன நம்பர் ஃப்ரெண்ட்ஸ். சரியா? இந்த நம்பர் வந்துட்டு 13 வருஷமாக யூஸ் பண்ணி கொண்டிருக்கேன். இந்த நம்பர் இது வரைக்கும் மாறையும் இல்லை, மாற போகிறதும் இல்லை. அப்படி இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். அத்துடன் நிறைய போலாண்ட் விசா, ஜப்பானுக்கு போகிறனால நீங்கள் பயப்பட தேவையில்ல. ஜப்பானுக்கு போகணும்னு சொன்னால் 18 லட்சம் ரூபாக்குள்ளே நீங்கள் ஜப்பானுக்கு போகலாம். சரியா? 20 லட்சம், 18 லட்சம் லாஸ்ட் டைம். அது உங்களுக்கு ஒரு லோயரை வச்சு எக்ரிமெண்ட் எழுதி உங்களோட விசா வந்தது அப்புறம் நான் காசு வாங்குவோம். அதுக்கு முதல்ல எந்த காசும் இல்லை. சரியா? அடுத்து வந்துட்டு ரோமானியாவுக்கு வந்துட்டு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்று லாஸ்ட் இது வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இங்கே வந்துட்டு அருவாசி காசை கட்டு, சரியா? கட்டி விட்டு மிச்ச காசு அங்கே போய் சம்பளத்தில் நீங்கள் இப்போ 3 லட்சம் ஏர்ன் பண்ணீங்கன்னு சொன்னால் அதில் 1 லட்சத்தை எங்களை கம்பெனிக்கு கொடுத்து விட்டு அந்த மிச்ச பேலன்ஸை நீங்கள் ஏர்ன் பண்ணி வர மாதிரி வரும். சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய வேகன்சி இருக்குது, எல்லா வேகன்சி இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது வேகன்சி. சரியா? கவலைப்படானா, குறைஞ்ச செலவுலலாம் போகலாம். சரியா? நிம்மதியான பயணமாக போகலாம். உங்களை ஏர்போர்ட் வரையும் விட வேண்டாம்லாம் பாருங்க உங்களோட ஹெல்ப்புக்கு. சரியா? நீங்கள் ஒன்றுமே பயப்பட வேணாம். ரொம்ப நன்றி. பாய். ஆய்புவா.